கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அது குழந்தையிலேருந்தே நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, நான் எழுந்து நின்ன உடனே கை தட்டினாங்க. ரெண்டு பேரில் நடக்கிறது ஒரு சாதாரண விஷயம் விட்டு தானே வச்சுக்க, நம்ம என்ன அதிர்காமன்னு போயிருந்துருப்போம். அதை வர ஃபோட்டோ எடுத்து நம்ம கேட்சா இல்லையா, நின்ட்டோம் நின்ட்டோன்னு. உங்கள் சில பேருக்கு அந்த ஞாபகம் இருக்கும், சில பேருக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும். பாராட்டினாங்கல்ல, நின்ன உடனே ஒன்று நடக்க ஆரம்பிச்சிருவேன், ஓடுவேன் வரும். சைக்கிள் கற்றுக்கணும் உடனே கடைக்கு போக பாரு. அம்மா கிட்ட கேட்பேன், என்ன வாங்கிட்டு வரணும்? ஏன்? ஐயோ என் புள்ள சைக்கிள் 100க்கு 100 வாங்கிட்டேன், இல்லை நிறைய மார்க் வாங்கிட்டேன், சாக்லேட்டுன்னா எஜுகேஷன். அதுவும் தம்பி அண்ணன் எவனா மார்க் வாங்கலைன்னா இன்னும் மோசம். பாருட்ட என்னென்னவோ இப்போ மூத்தத்தானே குடின்னு சொல்கிறவங்களாங்கிறான். அவன் மூத்தத்தினால கூடிய அறிவு வருன்றவங்களாங்கிறாங்க. இதை வர பின்னாடி பேசிட்டானுங்க, பிஏ சாப்பிட்டா நல்லது வரும்னு சொல்லி பிஏ டேரெக்டாக சாப்பிடலான்னு ஒருத்தன் பேசிட்டான். அதுக்கு இன்னொருத்தன் சயின்டிஸ்ட் வர ஆராய்ச்சி பண்ணி பிஎல்லாம் டேரெக்டாக கொடுக்க மாட்டாங்க, அது எடுத்து கெமிக்கலைஸ்டு பண்ணி கொடுப்பாங்க. அது உலகிற குடலுக்கிற பூச்சி கம்மியாயிடுச்சுனாக்கா மலத்தையும் கொடுக்குறது ஒரு ட்ரீட்மெண்ட் தான் வர சொல்லிட்டான். நீங்கள் பண்ணி பிஏ சாப்பிடலாம், டேரெக்டாக பிஏ சாப்பிட்டீங்கன்னா இன்னும் மோசமாகிடும். இது செஞ்சு தான் அந்த காலத்துல எல்லாம் பிஏ சாப்பிடுங்கிறாங்கன்னே சொல்லிட்டவங்களாங்கிறான். ஆமாம், இந்த மாதிரிலாம் பேசினானுங்க நிறைய பேர். நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் நான் சொல்லிட்ட பேர் கூட போய் பார்க்கலாம். நீங்கள் இதுமாதிரி பிஏ சாப்பிடலாமா அப்படின்னு அடிச்சிங்கன்னா நீங்கள் எதை கேட்டாலும் கூகுள் ஆண்டவர் சொல்லுவார். ஆமாம், பிஏ சாப்பிட்டவங்க இருக்கிறாங்க, மூத்திரம் குச்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன் பாராட்ட சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அப்படி தான் வளர்ந்தோம். அங்கீகாரம் வேணும். யாருன்னா என்ன பண்ணா செஞ்சுட்டு பார்ப்போம். ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போய் ஒரு பொய்யாவது சொல் கண்ணு, உன் காதலன் நான் தான் என்று போய் ஏங்கும். நல்லா இருக்குதுன்னு யாருன்னா சொல்லிட்டாப்பா. ரெண்டு பேர் சொல்லிட்டு ஒருத்தர் நல்லா இல்லைனாக்கா கேட்க மாட்டோம், அவங்களுக்கு தெரியலன்றோம். நாலு பேர் நல்லா இல்லைன்ட்டு ஒருத்தர் நல்லா இல்லைன்னா அதை கேட்க மாட்டோம், அவங்களுக்கு தெரியலன்னுவோம். இங்கே கவுண்டிங் தான் மேட்ரு. நிறைய பேர் நம்மளுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன நினச்சிப்போம், ஓகே நல்லா இருக்குதுன்னு நினச்சிப்போம். நிறைய பேர் சரியில்லைன்ட்டா என்ன நினச்சிப்போம், சரியில்லை அப்படின்னு நினச்சிப்போம். நீல பேண்ட்டுக்கு கருப்பு சட்டை போடலாமா போடக்கூடாதா? யார் என்ன கேட்டுப்பார், இதெல்லாம் ஒரு டேஸ்டாயா போடலாமான்னு கேட்பாங்க. பேண்ட்டு நீளம் சட்டை கருப்பு என்ன பிரச்சனை?
ஒன்று என்ன பண்ணணும், டார்க்கு கீழே மேலே ரெண்டும் கான்ட்ரவர்ஸாக இருக்குது. கான்ட்ரவர்ஸாக போட்டால் கூட ஓகே, இது ஒன்றுமே இல்லாமல் எவன் என்ன நான் பச்சு என்ன நான் புரிஞ்சு வச்சுக்கிறானோ நமக்கு தெரியாது. இப்போ அங்கீகாரம் ஏன் கேட்குது? நம்மளை அப்படி தான் வளர்த்தாங்க. வெயிலுக்கு காட்டாமல் பாராட்டியே, ஐயோ என் பொண்ணா, என் புள்ளையா, ப்ளீஸ் தயவு செய்து நான் நல்லவன்னு சொல்கிறேன். ஊதிட்டு அங்கேயே அமுச்சிட்டு பார்க்க ஒன்று போட்டுன்னு வந்துட்டு ஒன்றுமே தெரியாது அப்பா இது மாதிரி மூஞ்சி வச்சு சிகரெட் பிடிப்பியா? ஏன்னா சிகரெட் பிடிக்கிறவங்களாம் கேட்டுவாங்க. இன்னொரு இடத்துல பார்ட்டிக்கு போகிறான், அங்கே ஒரு இடத்துல அதே சிகரெட்டு தப்பு, அவனே தான். இன்னொரு இடத்துல அந்த சிகரெட் தான் பாரு, சுருள்லாம் விடுவான். ஏன்னா இங்கே என்ன இது, இங்கே இவங்களாம் சிகரெட் பிடிக்கிறவங்க, இவங்கக்கிட்ட சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்கணும். அங்கெல்லாம் சிகரெட் பிடிக்காதுங்க வீட்டில். என் பிள்ளைக்கு குடின்னா என்னன்னே தெரியாது. கடைசியாக தெரியுது அவங்க அம்மா அப்பாக்காக தான் இருக்கும். அந்த புள்ள சிகரெட், அவன் சிகரெட் பிடிப்பான், அவன் சாராயம் குடிப்பான்னு யாருக்கு கடைசியாக தெரியும்? அவங்க அம்மா அப்பாவுக்கு தான். உலகமே தெரிஞ்சிட்டு இருக்கும், உலகத்துக்கே தெரியும். ஆனால் அப்பா அம்மாவுக்கு எப்போ தான் தெரியும்? நம்ம நெஞ்சுனுக்கிற அப்பா அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியும்ட்டு. No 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 no, யாருக்கு தான் கட்சியாக தெரியும்? நீ மோசக்கார பாவின்னு எப்போ தெரியும் அப்பாவுக்கு? தெரியாது. நீ எவ்வளோ மோசக்காரி அப்பாவியா அவரையோ தெரியாது எனக்கு. அப்பாவுக்கு தெரியும் போது ஹார்ட் அட்டாக் கூட வந்துடும். ஆனால் சுற்றிக்கிறவங்கெல்லாம் இது கூட தெரியாம இருக்கிற அப்படின்னுவான். ஒரு விஷயத்தை சொல்லிட்டு புரியுதா? அப்போ பாராட்டு எதுக்கு கேட்குறோன்னா, நம்ம வளர்ந்தது, நம்ம போகிறது வந்ததுனால. பட் தவிர்க்க முடியாது. அதை நம்ம என்ன பண்ண முடியாது, அதை தவிர்க்க முடியாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் நல்லவங்கிறோம். ஏன்டா ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறான்னா பித்தியார் பாராட்டுறதுக்கு தான் நல்லாவே இருக்கிறான். இப்போ நிறைய பேர் பேசுகிறவங்களாம் ஏன் ஒழுக்கமாக கொஞ்சம் பயந்து பேசுகிறாங்கன்னா, அவங்க யாருன்னா நம்மளை தப்பாக கப்பாக சொல்கிற போகிறாங்க. நான் மற்றவங்ககிட்ட இருந்து பாராட்டு இல்லை எதிர்பாராமல் பேசணும். நான் என்ன தப்புன்ட்டானுங்க. எந்த யாரோட பாராட்டுமே எதிர்பார்க்கவே மாட்டேன். ஆனால் தான் ரொம்ப சாதாரணமாக சொல்லுவேன், ஓன்னுவேன், தேனுவேன், ரொம்ப சாதாரணமாக பேசினேன். பாவம் அப்படி இது இப்படி ஒத்தா அதை பண்ணிட்டா நீ அதுவாயிடுவியா அப்படிலாம் பேசணுன்னு டென்ஷன் ஆகிட்டான். ஜட்ஜி கேட்கவே கேட்டார், ஏங்க இப்படியா பேசுவீங்க? நான் யாரும் பாராட்டக்கூடாதுன்னு பேசினேன் சாமி, நான் ஒத்துக்கா போகிறாரு, அப்படி தான் பேசணுன்னு வேறு அவர். ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது இல்லை, அது எதிரானா மற்றவங்க பாராட்டுற மாதிரி பேசுறது தான். ஆமாம், ஏங்க தண்ணி எப்படி கேட்கணும்? ஏய் தண்ணி எத்தா என்ன எச்ச துப்பி கொடுப்பான். என்ன போய் ஏ என்றியா சார் கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னா என்ன பண்ணுவான்? கிளாஸ் கழுவுன கிளாஸ் அந்த கூட ரெண்டாவது வாட்டி கழுவி கொடுப்பான். ஏன் இந்த உலகம் எதுக்கு தான் எதிர்பார்க்குதே?
அதனால் என்ன பண்ணுறங்க, நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ இல்லையா, ஆனால் உலகம் எதிர்பார்க்குது. அது சுற்றி அப்படி பார்த்தோன்னே நீங்களும் என்ன ஆகிட்டீங்க? நல்ல இருக்கிற உதடி நேச்சுரல் கலர் அழகாக இருக்குமா இருக்காதா? எதுக்கு சாயம்? அந்த ஆள் சிகரெட்டு பிடிச்சி பிடிச்சி வெள்ளை வெள்ளையாக ஆகிட்டு அந்த ஆள் பெயிண்ட் வச்சுக்கிறான். உனக்கு என்ன பிரச்சனை? அங்கே வெடிப்பு விட்டுரும், பனிப்பிரதேசத்தில் வெச்சிடும், அதுக்காக தடவுனாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு தடவி தெரியுற? இருக்குது இல்லை, நாங்கள் பியூட்டிஷியன் எப்படி தெரியுது? நாங்களே ஒரு விளம்பரம் தான். எங்களை பார்த்தோன்னே நாங்கள் அழகாக இருந்தால் தானே எங்களை பார்த்து எல்லோரும் வாங்குவாங்க. கரெக்ட் தானே? நாங்கள் ஆவடியில் கிளினிக் வச்சுக்கிறோமா இல்லையா? இது விளம்பரம் தான். சைடில் அந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாக்கெல்லாம் ஆடு கொடுப்பானுங்களே, அந்த மாதிரி நம்ம ஒரு ஆள் விளம்பரம் பண்ணி விட்டால் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டா நல்லா இருந்தால் சரி, சந்தோஷம் தானே. இப்போ பாராட்டு எதுக்கு எதிர்பார்க்குறான்? சுற்றி எப்படி தாங்கிறாங்க? அம்மா எப்படிங்கிறா பாராட்டு எதிர்பார்க்குறா, அப்பா பாராட்டு எதிர்பார்க்குறாரு. நெருக்கமானவங்ககிட்டலாம் நீங்கள் ரொம்ப உஷாராகிறீங்க. எதனால்? அவங்க அங்கீகாரம் உங்களுக்கு வேணும். பொண்டாட்டிக்கிட்ட புருஷன், புருஷன்கிட்ட பொண்டாட்டி முடியாதனால தான் திட்டுறது. எவ்வளோ செஞ்சாலும் இருந்தாலும் நம்மளை மதிக்கவே மாட்டேன்றாங்க, சரி கிடையாதுடா அப்படின்னு. அவோ இவன் இதுதான் பிரச்சனையே, பாராட்ட மாட்டேன்றாங்க, அதான் பிரச்சனை. நானாக சொல்கிறேன், போனவொடனே பாராட்டுன்றேன் நான். சில ஜென்மங்குது என்ன பாராட்டினாலும் மாறாது, சில ஜென்மம் பாராட்டினாலும் மாறாது. சில ஜென்மம் பாராட்டினாலும் பாராட்டினாலும் எல்லாம் காட்டி நான் இப்படி தான் இருப்பேன்னு ரொம்ப டைட்டாக இருக்கும். பல விதம் இந்த பறவைகள் பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஆனால் எவனாக இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் என்ன தான் எதிர்பார்க்குறாங்க? பொய்யாவது சொல் கண்ணே தான். அது சூத்து அடிச்சுன்னு போயிட்டு இருந்தால் கூட சரி, ப்ராம்ப்ட் சூத்துன்னு அது தடவை கூட முடியாது, அடிச்சுன்னு போயிட்டு இருக்கோம். ஆப்பிளோ இல்லை ஆரஞ்சு ஏதோ ஒன்று உள்ளே போயிட்டுருக்கோம். அப்போ நல்லா இருக்குதுமா, தட்டு மாதிரி இருந்தால் கூட சரி. ஆமாம், குண்டா மாதிரி இருக்குதுனாக்கா சந்தோஷம். தட்டு தான், ஆனால் குண்டா மாதிரி இருக்குது அப்படின்னா தட்டோ குண்டானோ தட்டி பாருன்னுவாங்க. பாராட்டணும். என்ன பண்ணா, ஐயோ எங்கெங்கேயோ போய் சூத்தாண்டு வந்து கையை வச்சிட்டியா நீ, அங்கே வச்சா புடியுது, யாருன்னா புரியலன்னு சொல்லுவீங்க. ஆம்பளைக்கும் பிடிக்கும் பொம்பளைக்கும் பிடிக்கும். தட்டுறது எங்கடா தட்டணும்னா சூத்தில் தட்டிப்பார். ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி. பாராட்டுகிற பேசுறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். சும்மா தட்டி கொடுக்குது அப்படின்னா அங்கே தட்டிப்பார். தட்டி பார்த்தேன் கொட்டாங்கச்சி, அந்த மாதிரிலாம் பாராட்டுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேரும் எங்கே பாராட்டிங்க? ஆமாம், அதை நடந்து போகும்போது பின்னாடி கை வச்சுன்னு போங்க, நல்லாயிருக்கும். இதுதான் சரி, உண்மை இல்லையா? அது குசு குசு வந்தால் சூடாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
இப்போ பாராட்டு பிடிக்குமா பிடிக்காதா? இந்த மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா எனக்கு என்ன பிடிக்கலன்னா பாராட்டுறது எனக்கு மேட்ரு இல்லை. எனக்கு உண்மை சொல்லணும். மனித மனம் எப்படி இருக்குதுன்னா ஏங்குது. என்னை சரின்னு சொல்லு, என்ன சொல்லு, சரின்னு சொல்லு, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா. ரொம்ப மோசம், புரியுதா? அதனால தான் ஏமாறுறது எங்கடா அங்கே தான். காக்கா you are so cute sing a சாங்னு உடனே தான் நீ எங்கே தான் ஏமாந்த? அவ்வளோ அசிங்கமாக இருப்பா, பல்லுகள்லாம் எடுப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருப்பா. ஆனால் அவன் ஃபஸ்ட்டு போய் சொன்னேன், நான் பார்த்ததிலே பாட்டு பாடியிருப்பான் அவன். இவன் அவ்வளோ தான் சொன்னான்னு நினச்சிப்பா. பெண்கள் ஏமாறுற இடமே அங்கே தான். அம்மா பாராட்டினா போதும், எப்பேற்பட்ட பொம்பளையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் லேட் ஆகலாம், நீ பாராட்டுறது மட்டும் விட்டுறக்கூடாது. பொய் சொல்ல போறேன், பொய் இப்படியே சொல்லி சொல்லிடுறான், நீ ரொம்ப அழகியடி. பொய் சொன்னா கூட நான் அழகின்ட்டல்ல. பாட்டு எப்படித்தான், பொய் சொல்ல போறேன், பொய் சொல்ல போறேன், நீ ரொம்ப என்ன சொல்லிட்டு சொன்னா, ஏய் நான் சொல்றது அநியாயத்துக்கு போய் நீ அவ்வளோ ஒன்றும் அழகா இல்லை, நான் பொய் தான் சொல்றேன் அழகின்றவனே என்ன அவர் அது கூட. ஐயோ அந்த மனுஷங்கிட்ட இருந்து பாராட்டே வராது. நல்லா இல்லைன்னா கூட செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி குழம்பு நான் என் வாழ்நாள்லேயே சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டே இரு. உச்சி குழுந்து வேற மாதிரி ஆகிட்டு இருப்பா, உன் படுக்க வேற மாதிரி இருக்கும். பாராட்ட கற்றுக்கினீங்கன்னா எப்படி இருக்கலாம், பொழைச்சிடலாம். ஆமாம், ஒன்றும் நீங்கள் ஏதோ போய் பாஸ்போர்ட் ஆஃபீஸர் பண்ணுங்க, நல்லா நீட்டாக அழகாக இருக்கீங்க sir, you are so brilliant அப்படின்னு ஒன்றுமே தெரிய வேணாம். அவன் யாரு கூட தெரியாது. என்ன பண்ணுவேன்? ஒன்றும் ஒரு போலீஸ்கார் பார்த்துனேன், சார் நீங்கள் ரொம்ப ஆனரபுளாக இருக்கிறீங்க, நமக்கு தெரியாது லஞ்சம் வாங்குறாரா இல்லையா, அவர் என்ன ஆயிடுவார். யாரை பார்த்தாலும் பாராட்டி நீ ஜெயிச்சிடுவேன். அந்த உலகத்தில் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணேன்னா, என்கிட்ட பிரச்சனையே அதான், நான் யாரையும் பாராட்டவே மாட்டேன், இதுதான் பிரச்சனை. நான் இவ்வளோ செய்கிறேன் இருந்தாலும் ஒன்று கூட சொல்ல மாட்டேன்றான். நான் எதுக்கு பாராட்டுறதுன்னா இவன் இன்னும் வளருவான்ட்டு. புரியுதா? பாராட்டு ஒரு முற்றுப்புள்ளி. யாருன்னா உன்னை பாராட்டினாங்கன்னா உனக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு புள்ளி வைக்கிறாங்க, அவ்வளோதான் நீன்னு. உனக்கு என்ன பண்ண முடியல, அது புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீ குழந்தைலேருந்து எப்படி தான் வந்த, பாராட்டி பாராட்டி தான். யாருன்னா பாராட்டினா அதெல்லாம் ஒத்துக்காத, பாராட்டினா அது அவங்க பிரச்சனை. திட்டினா கூட ஒத்துக்கோ, கொஞ்சம் முன்னேற்றுவேன். பாராட்டினா ஒத்துனேன்னு உன் கதை என்னாச்சு, ரொம்ப நல்லா தான் பேசுகிறோம் பொழுதுன்னு நினச்சிப்பேன், வடை போயிட்டுருக்கோம். பாராட்டுறவங்களா எதுக்கு தான் பாராட்டுறாங்க? என்னது ஆமாம், புகழ்ந்து பேசுறது தான் பாராட்டுறது. மன்னா பொன் கொடுப்பான், பொருள் கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான், இதுவும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் எதுக்க தன்னை கொடுப்பான், தன் உயிரையும் தான் கொடுப்பான், தயாநிதியே சொன்னோன்னு என்ன பண்ணார் தம்பிய? தேர் போய் ஊத்துட்டு என்ன பண்ணார் லாஸ்ட்ல? கைட்டி குத்தாரா இல்லையா? தர்மத்தை கூட பாராட்டுறது புகழ்றதெல்லாம் என்னதான், உன்னை சாவடிக்க போறாங்க, போட்டாங்க உங்களை, பிராக்கெட் போட்டாங்கன்னு அர்த்தம். எதுக்கு பாராட்டினாங்க? தர்மா உன்னை விட சிறந்தவன் கர்ணன் எதுக்குடா சொன்னாங்க? சாவடி இதுதான். கட்சி எங்கே திரும்ப விடுவானு உன்னை? தர்ம தேவதையே காப்பாத்துச்சுன்னாங்க. எங்க தேரோட்டி விட்டு போயிட்டானே எங்க? கேட்டாக்கா இவன் மதிப்பு கம்மியாக நிறுத்தினா, அவன் பேச்சை கேட்கல. அதெல்லாம் ரெண்டாவது. அவன் தான் தர்மனாச்சே, காப்பாற்ற வேண்டியது தானே. அவனையா சண்டைக்கு கூட்டு போனீங்க? அவனை ஏன்டா சண்டை போட விட்டீங்க? பாராட்டுறது எதுக்கு தான்? ஆடு எதுக்கு வளர்க்குறாங்க? பாராட்டினா உஷாராயிடு. நம்ம ஒரு ஆடு ஏன் நிற்கும் நமக்கு பிரியாணி பண்ண போகிறாங்க நம்மள. அம்மா எதுக்கு பாராட்டுனுக்கிறேன்? என் புள்ள மாதிரி இல்லவே இல்லைன்ட்டு. வயசான காலத்தில் உதவுவேன்ட்டு தான். புரியுதா? புரியல உனக்கு? புரியலனாலும் பரவாயில்ல, தப்பே கிடையாது. ஆனால் சந்தோஷமா இருக்குதா? ஓகே சார், என்னைக்கு தானே பிரியாணி ஆக போகிறேன். திட்டி பிரியாணி ஆகிறது பாராட்டி பிரியாணி ஆகலாமா இல்லையா? நீ சொல்லி பாரு யாருன்னா பாராட்டுறதுன்னு. ஆனால் நீ இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னு என்ன செய்யணும்? பாராட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.